வணக்கம். இந்த தைப்பொங்கலை கொண்டாடுற போது 3 நாள் விழாவாக கொண்டாடுறோம். நல்லா சொன்னால் போகியை சேர்த்துக்கிட்டால் 4 நாள் ஆயிரும். முதல் நாள் போகி, அடுத்த நாள் தைப்பொங்கல், அடுத்து மாட்டுப்பொங்கல், அடுத்து சிறுவிட்டு பொங்கல், காணும் பொங்கல். திருவள்ளுவர் திருநாள் இன்றைக்கு தாங்க. திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு மற்றவையெல்லாம் பற்றி நமக்கு சரியான குறிப்புகள் இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக 31 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் தோன்றியிருக்க வேண்டும்னு ஒரு கணக்கு வச்சு தான் திருவள்ளுவர் ஆண்டு கணக்கு போடுறாங்க. அப்படி பார்த்தா இன்றைக்கு திருவள்ளுவர் ஆண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டு. இதோட ஒரு 31 கூட்டிக்குங்க. அப்போ 2052ஆம் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு அப்படி கணக்கு வச்சுக்கணும். திருவள்ளுவருடைய ஆண்டை நாம் குறிப்பிடுகிற போது திருவள்ளுவர் உலகத்திற்கு நூல் தந்தவர். சில நூல்கள் அந்த மொழிக்கு மட்டும் இருக்கும், சில நூல்கள் இனத்துக்கு மட்டும் இருக்கும், சில நூல்கள் அந்த நாட்டுக்கு மட்டும் இருக்கும். ஆனால் திருக்குறள் மட்டும் உலக மக்களுக்காக சொல்லப்பட்டது. அதனால தான் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு முடித்தார். இது உலகிற்காக தரப்பட்ட நாள். இந்த திருவள்ளுவர் நாளில் திருவள்ளுவருடைய பெருமையை உலகமெல்லாம் சொல்கிறோம். இந்த நூல் எப்படி தைப்பொங்கலை சொல்லுகிற போது சாதி இல்லை, மதம் இல்லை, இனம் இல்லை என்று சொல்லுவோமே, அதுபோல் இந்த திருக்குறளுக்கும் இதில் சாதி மதம் பேதங்கள் சொல்லப்படலைங்க. ஒரு நாட்டினருக்கு, ஒரு மதத்தினருக்கு, ஒரு இனத்தினருக்கு இல்லை, இது எல்லோருக்குமானது. இது சொல்லப்படுகின்ற போதுதான் இதில் சொல்லப்படுகின்ற அறம் அச்சமூட்டி சொல்லப்படுவதென்று அல்லது ஆசை காட்டி சொல்லப்படுவதென்று, அறம் செய் அதனால் பெருமை பெறுவாய் என்பதுதான் சிறப்பு. அத்தகைய பெருமிகுந்த திருவள்ளுவர் திருநாள். இன்னொன்று என்னன்னா, காணும் பொங்கல் நம்ம சொல்லுவோம். இந்த நாளில் வீட்டில் இருப்பவர்கள்லாம் நல்ல ஆடை அணிந்து கொண்டு நல்ல உணவை எடுத்துக்கொண்டு, சித்திரான்னங்கள்னு சொல்லுவோம், பல்வகையான உணவுகள் எடுத்துக்கொண்டு ஆற்றங்கரை, குளத்தங்கரை, கடற்கரை என்று அங்கே போய் அந்த நீர்நிலைகளில் அமர்ந்து உறவினர்களோடு பேசி மகிழ்தல், ஒருவரை ஒருவர் காண செல்லுதல் காணும் பொங்கல்பாங்க. கணுப்பொங்கல்னு சொல்கிறது உண்டு, சிறுவீட்டு பொங்கல்னு சொல்லுவாங்க. அந்த மார்கழி முழுவதும் வாசலில் சாணம் வச்சு அதில் பூ வச்சுருந்தோம் இல்லையா, அதை வரட்டியாக தட்டி வச்சுருப்பாங்க. அதை எடுத்துகிட்டு போய் அதில் சூடத்தை வச்சு அந்த தண்ணியில் அப்படி விட்டு, பாரதி சொல்கிற மாதிரி காவிரி தென்பண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வையை பொருணிதி என மேவிய ஆறு பலவோடு திருமேனி செலுத்த தமிழ்நாடுமாங்க. அப்படிப்பட்ட அந்த நதியை வணங்கி நதிக்கரையில் அமர்ந்து உணவை உண்ணுகின்ற நாளும் இந்த நாள்தான். எனவே ஒரு கல்லில் ரெண்டு மாங்க என்பது போல ஒரே நாளில் இரண்டு திருவிழாக்களை கொண்டாடுகின்ற பெருமை நமக்கு இருந்திருக்கிறது. திருவள்ளுவர் திருநாளை போற்றுவோம். காணும் பொங்கலில் நண்பர்களை வாழ்த்துவோம். அருமையான திருநாள், அற்புதமான திருநாள். இந்த திருநாளை வாழ்த்துவோம்.